கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்கள். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உனக்கு கொடுப்பேன். ஏசாயா 45:4. பெரும்பாலும் ஆவிக்குரிய பிரகாரமான அந்தகாரமும் ராக்காலமும் மகத்தான வெற்றியையும் ஆசீர்வாதத்தையும் அளிக்கும் சந்தர்ப்பங்களுடன் நெருங்கிய தொடர்புடையவைகளாயிருக்கின்றன. முடிந்தது என்ற வெற்றி முழக்கத்தை சிலுவையில் முழக்கும் முன் கர்த்தராகிய இயேசு 3 மணி நேரம் காரிருளான அந்தகாரத்தை சந்திக்க வேண்டியதாயிருந்தது. யாக்கோபின் வாழ்விலும் மிக அதிகமாய் குறிப்பிடத்தக்கதும் ஆசீர்வதிக்கப்பட்டதுமான நிகழ்ச்சிகள் இரவு நேரத்திலேயே சம்பவித்தன. முதலாவது, பெத்தேலை சேர்ந்த வனாந்திரத்தில் அவன் தன் தகப்பன் வீட்டிலிருந்து ஓடி வந்த அந்த இரவு நேரத்தில் வானம் திறக்கப்பட்டதையும் பூமியிலிருந்து வானத்திற்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு ஏணியையும் அதில் தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் அவன் கண்டான். கர்த்தர் அதற்கு மேலாக நின்று அவனுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை அளித்தார். மற்ற ஒரு முறை அவன் லாபானின் வீட்டிலிருந்து ஓடிப்போன போது தேவனோடு இரவில் போராடினான். அவன் மிகுதியான ஆசீர்வாதத்தை பெற்றதால் அவனது சுவாபத்தை குறிக்கும் பெயரை மாற்றப்பட்டு தேவனின் பிரபு என்று அர்த்தம் கொள்ளும் இஸ்ரவேலாக மாறினான். அத்தர் எனப்படும் வாசனை தைலம் தயாரிக்க தேவையான ரோஜா பூக்கள் முழு உலகிற்கும் பால்கன் மலையிலிருந்தே வழங்கப்படுகிறதாக கூறப்படுகிறது. இதில் வியப்புக்குரிய காரியம் என்னவெனில், நள்ளிரவுக்கு பின் ஒரு மணி அல்லது 2 மணி அளவில் பறிக்கப்படும் ரோஜா பூக்களே அதிக நறுமணம் வாய்ந்தவை என்பது அறிவியல் ரீதியாக மெய்ப்பிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலும் நம் ஆவிக்குரிய ஜீவியம் மென்மேலும் அதிக நறுமணம் உள்ளதாக மாற்றப்படும்படியாக தேவன் அந்தகாரத்தையும் இரவையும் அனுமதிக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, தேவன் நமது ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருண்ட இராக்காலங்களை அனுபவிப்பது அனுமதிப்பது நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை கொள்ளை பொருளை பங்கிடத்தக்கவர்களாவதற்கே. யாக்கோபு தன் குமாரனாகிய பென்யமீன் மீது கூறிய ஆசீர்வாதங்களில் ஒன்று, அவன் இரவில் தான் கொள்ளையிடப்பட்டதை பங்கிடுவான். அது ஆதியாகமம் 49:27 என்பதாகும். அந்தகாரமான வேளைகளில் நாம் அதைரியமடைவதற்கு பதிலாக கொள்ளையை பங்கிட கற்றுக்கொள்வோமாக. தேவனின் திரட்சியான ஆசீர்வாதங்களை அனுபவிப்பது மற்றவர்களுக்கும் அவற்றை பகிர்ந்தளிப்போமாக. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உனக்கு கொடுப்பேன் என்பதே. ஏசாயா 45:4. அந்தகாரத்தில் பொக்கிஷங்கள் இருக்கின்றன. நாம் அந்தகாரத்தினூடாக சென்றாலொழிய அவற்றை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமேன்.